உங்க ஊர் எதுக்கு அதனா ஃபோன் பேசி வந்தாய் என் புருஷன் கார்த்திட ஓ புருஷன்ட்ட பேசணும்னா வேற எங்கட்ட அது போய் பேசு எங்க ஊர் கெடுக்கிறதுக்கு வந்தியா எங்க ஊர் கெடுக்க நான் தஞ்சாவூர் காரி தஞ்சாவூர் போறதா வந்தா நீங்க என்ன அந்த உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்ன கேக்குறதுக்கு நான் செய்வேன் உங்களுக்கு எல்லாம் ரைட்ஸ் இருக்கு அப்ப நான் உங்கள பதில் கேவலாம தேவல் தேவலாம பேச கூடாது அப்ப நான் உங்களுக்கு நில்லடி நில்லடி என்னடி ஓ நாடகம் என்ன ஓ நாடகம் என்ன நாடகம் என்ன நாடகம் நாடகம் வெக்கமா இல்லையா உனக்கு எதுக்கு வெக்கமா இல்லையா கண்டென்ட் கல்யாணம் பண்றியா

எங்க ஊருக்குள்ள எதுக்கடி நீ வருவா போலீஸ் கூப்பிடவா சரிக்கு நான் கோச்சு வந்து வீட்டுக்கு போறேன் எங்க ஊருக்கு வந்து சாப்பிட்டேதான் எங்கிட்ட எதுக்கு வர நான் ஆசை பண்ண வந்தியா ஒவ்வொருத்தையும் கூட நீ சந்தோஷமா இல்லாம போ இந்த ஊருக்கு எதுக்கடி நீ வர்ற ஊருக்கு வந்தா உனக்கு என்ன பிரச்சனை வரக்கூடாது எங்க ஊருக்கு எதுக்கு வருவா

வாடு

தேஞ்சு போச்சு தாலி கூட இத போட்டு தங்கம்னு வீடியோ வீடியோ வேற அவளை கை வைக்கிற வேலை வச்சுக்காது அவளை கை வைக்கிற வேலை வச்சுக்காது நான் தான் கல்யாணம் முடிச்சேன் என் காசை தான் வாங்குனது மூஞ்சிய கண்ணாடியில நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிய தாலி உன் காசுல முன்னூறு ரூபாய் அந்த தாலி இப்ப நான் ஏன் காசு வாங்கினா அவன் கட்டலாம் எங்களுக்கு வந்து மஞ்ச கையா இருந்தாலும் நாங்க கௌரவமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்க கௌரவமா வாழ்றீங்க காரி துப்புறாக எல்லாம் கல்யாணம் பண்ணீங்க எல்லாருமே காரி துப்புறாக

என்ன நீ போட்டிருக்கிறது இந்த தாலி தாலி எல்லாம் இருக்கும் மஞ்ச கைக்கு தான் நீ மதிம

கிளம்பொடி போடி போடி ஓடி கிளம்புடி எங்கிட்டு போடி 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 கோடி